நீங்கள் இங்கு இருப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதுதான் இதன் செய்தி. இந்த உள்ளடக்கத்தில் ஈடுபட ஒரு உயர்ந்த சக்தி உங்களைத் தூண்டியுள்ளது என்பதற்கான அறிகுறியாகும். குறிப்பாக தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மாற்றத்தைப் பொறுத்தவரை இந்த கருத்தை நம்புவதன் முக்கியத்துவத்தை பேச்சாளர் வலியுறுத்துகிறார். அவரது விரிவான வாசிப்பு மற்றும் உளவியல் அறிவிலிருந்து பெறப்பட்ட இந்த காணொளி, நீங்கள் அதன் முக்கிய செய்தியை புரிந்து கொள்ள உறுதி பூண்டால் உங்கள் வாழ்க்கையை கணிசமாக பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். தனது கருத்தை விளக்க அவர் டேவிட் கோகின்ஸ் எழுதிய கேன்ட் ஹர்ட் மீ என்ற புத்தகத்தை மேற்கோள் காட்டுகிறார். அவர் தனது மீள்தன்மை மற்றும் வலிமைக்காக அங்கீகரிக்கப்பட்டவர், பெரும்பாலும் உலகின் கடினமான மனிதர் என்று குறிப்பிடப்படுகிறார். இந்த புத்தகத்தில் வாழ்க்கை மாற்றத்திற்கு வழிவகுக்கும் மூன்று முக்கிய அம்சங்களை கோகின்ஸ் அடையாளம் காண்கிறார்: கல்வி, பழக்கவழக்கங்கள் மற்றும் கதை சொல்லல். தனது குழந்தைப் பருவ உடைமைகளான டெட்டி பியர் மற்றும் செங்கல் விளையாட்டு மீதான பற்றுதலால் மற்றவர்களிடமிருந்து ஏளனத்தை எதிர்கொண்ட அலி என்ற இளைஞனைப் பற்றிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் கதையை பகிர்ந்து கொள்வதை பேச்சாளர் நோக்கமாகக் கொண்டுள்ளார். இருபத்தைந்து வயதான அலி இந்தப் பொருட்களுடன் வலுவான தொடர்பை பேணி வந்தார். நிதி ஸ்திரமின்மை, குடும்ப மோதல்கள் மற்றும் உணர்ச்சி புறக்கணிப்பு ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட அவரது குழந்தைப் பருவத்தின் கொந்தளிப்பான சூழலில் இருந்து ஒரு அடைக்கலத்தை குறிக்கிறது. அவரது டெட்டி பியர் மற்றும் செங்கல் விளையாட்டு அவருக்கு கிடைத்த முதல் பரிசுகள் அவரது குழந்தைப் பருவத்தை வடிவமைத்து கடினமான காலங்களில் ஆறுதல் அளித்தன. சச்சரவுகள் நிறைந்த ஒரு வீட்டில் இந்த பொம்மைகள் நிலைத்தன்மை மற்றும் தோழமையின் அடையாளங்களாக மாறியது அலி மிகவும் நேசித்த ஒன்று. அவர் வளர வளர பொம்மைகளின் நிலை மோசமடைந்த போதிலும் அவரது குடும்பத்தினரும் சகாக்களும் அவற்றை அப்புறப்படுத்த எடுத்த முயற்சிகளை அலி எதிர்த்தார்.
அவரது பற்று ஆழமானது. அவை வெறும் விளையாட்டுப் பொருட்களைக் கடந்து அவரது அடையாளத்தின் அத்தியாவசிய பகுதிகளாக உருவெடுத்தன. பொருட்களுடன் நாம் வளர்க்கும் உணர்ச்சிபூர்வமான தொடர்பு வாழ்க்கையில் முன்னேறும் நமது திறனை கணிசமாக பாதிக்கும் என்று பேச்சாளர் குறிப்பிடுகிறார். இணங்கிச் சென்று விட்டுவிட வேண்டிய அழுத்தங்கள் இருந்த போதிலும் அலி தனது பற்றுதலில் உறுதியாக இருந்தார். இருப்பினும் ஞானியாக கருதப்படும் ஒரு மனிதனின் ஞானமான ஆலோசனை இந்த பற்று அலியின் வளர்ச்சியை தடுக்கிறது என்பதை குறிக்கிறது. ஞானி வாழ்க்கையில் முன்னேறி தனது விருப்பங்களை நிறைவேற்ற பொம்மைகளை விட்டுவிடுமாறு அலியை ஊக்குவிக்கிறார். இந்த நினைவுச் சின்னங்களை பிடித்துக் கொள்வதுதான் விரும்பும் நபராக வளருவதை தடுக்கிறது என்பதை அலி உணரும் ஒரு முக்கியமான தருணத்தை பேச்சாளர் எடுத்துக்காட்டுகிறார். அர்த்தமுள்ள, வெற்றிகரமான வாழ்க்கைக்கான தனது ஏக்கத்தை அவர் ஒப்புக்கொள்கிறார், ஆனால் நன்மை பயக்கும் வகையில் செயல்பட இயலாமையுடன் போராடுகிறார்.
அலி தனது குழந்தைப் பருவத்தைப் பற்றிக் கொள்வதில் அதிக நேரத்தைச் செலவிடுகிறார். புதிய வாய்ப்புகளை தழுவுவதற்கு போதுமான நேரம் இல்லை என்றும், இது தனது முயற்சிகளில் முன்னேறி வரும் தனது சகாக்களுடன் ஒப்பிடும்போது அவரை தேக்க நிலையில் வைத்திருக்கிறது என்றும் அந்த ஞானி தெளிவாகக் கூறுகிறார். இந்த சுயபரிசோதனை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு அவர் செய்ய வேண்டிய தியாகங்களைப் பற்றி சிந்திக்க அலியை வழிநடத்துகிறது.
ஒட்டுமொத்தமாக, வளர்ச்சி மற்றும் மாற்றத்தை தழுவுவதற்கு நமக்கு இனி உதவாதவற்றை விட்டுவிட வேண்டியதன் அவசியம் குறித்த ஒரு பரந்த பாடத்தை விளக்க பேச்சாளர் அலியின் கதையை பயன்படுத்துகிறார். கடந்த காலத்துடனான நமது உறவுகளை, அது உடல் பொருள்களாக இருந்தாலும் சரி அல்லது காலாவதியான பழக்கவழக்கங்களாக இருந்தாலும் சரி, மறு மதிப்பீடு செய்வதன் மூலம் நமது திறனை வெளிப்படுத்தி நமது கனவுகளை அடைய முடியும். விழிப்புணர்வு மற்றும் செயல் மூலம் மாற்றம் என்பதுதான் செய்தியின் சாராம்சம். பார்வையாளர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையையும் அவர்கள் சுமக்கும் எடைகளையும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதைப் பற்றி சிந்திக்க ஊக்குவிக்கிறது. தனது கடந்த காலத்தை அடையாளப்படுத்தும் இரண்டு பொம்மைகள் இனி தனக்கு சேவை செய்யாது என்பதை தர்க்கரீதியாக புரிந்து கொண்ட போதிலும், அவற்றை விட்டுவிடுவதில் ஏற்படும் உணர்ச்சிப் போராட்டத்தை அலி எதிர்கொள்கிறார். ஒரு ஞானி ஒரு குறியீட்டு சைகையாக அவருக்கு ஒரு பெட்டியைக் கொடுத்து, விட்டுவிடத் தயாராக இருக்கும்போது அதைத் திறக்குமாறு அறிவுறுத்துகிறார். ஆரம்பத்தில் அவர் தயக்கம் காட்டிய போதிலும், ஒரு கனவு அவரை பெட்டியைத் திறக்க வழிநடத்துகிறது. அது அவர் போதுமானவர் என்று அவருக்கு உறுதியளிக்கும் ஒரு குறிப்பை வெளிப்படுத்துகிறது மற்றும் பொம்மைகளை விட்டுவிட அவரை ஊக்குவிக்கிறது. இந்த உணர்தல் தருணம் அலியை இறுதியாக அவரை சுமையாக கொண்டிருக்கும் இணைப்புகளை விடுவிக்க வழிவகுக்கிறது. இந்தக் கதை அலியைத் தாண்டி எதிரொலித்தது. காலாவதியான உணர்ச்சிகள், அனுபவங்கள் மற்றும் உறவுகளை தக்கவைத்துக் கொள்வதில் பலர் எதிர்கொள்ளும் பொதுவான போராட்டத்தை எதிரொலித்தது. அவை இனி அவர்களுக்கு பயனளிக்காது.
குழந்தை பருவத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கலாம், ஆனால் இளமை பருவத்தில் எதிர்விளைவாக மாறி, தற்போதைய உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை தடுக்கும் கோபம் அல்லது விரக்தி போன்ற உணர்வுகளுக்கு இந்த பொம்மைகள் உருவகங்களாகச் செயல்படுகின்றன. இந்த பொம்மைகள் நம் வாழ்வில் எதை குறிக்கின்றன என்பதைப் பற்றி சிந்திப்பது மிக முக்கியமானதாகிறது. பலருக்கு இது கடந்த கால உறவாகவோ அல்லது ஒரு காலத்தில் நன்மை பயக்கும் பழக்கமாகவோ இருக்கலாம், ஆனால் பின்னர் ஒரு தடையாக மாறி அவர்களை கீழே இழுத்துச் செல்கிறது. கதை குழந்தை பருவத்தின் அப்பாவி இணைப்புகளை வயது வந்த வாழ்க்கையின் சுமைகளுடன் வேறுபடுத்துகிறது. ஒரு காலத்தில் நாம் உயிர் வாழ உதவியவை இப்போது முன்னேற்றத்தை கட்டுப்படுத்தும் சங்கிலிகளாக செயல்படக்கூடும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இதன் சக்தி வாய்ந்த செய்தி, தனிப்பட்ட வளர்ச்சியை தடுக்கும் கடந்த கால அதிர்ச்சிகளையும் எதிர்மறை உணர்ச்சிகளையும் விட்டுவிடுவதாகும். பங்கேற்பாளர்கள் தங்கள் சொந்த டெடி பியர்ஸ் அல்லது வீடியோ கேம்கள் பற்றி சிந்திக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.
அவை தங்கள் விருப்பங்களை அடைவதை தடுக்கின்றன. சுய பிரதிபலிப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகளை வரவேற்க அவர்கள் என்ன வெளியிட வேண்டுமென்று தனிநபர்கள் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள ஊக்குவிக்கிறது. முக்கியமாக, உயர்ந்த சக்தி என்பது பெரிய பரிசுகளை வைத்திருப்பதாக கருதப்படுகிறது. இது ஒரு பெரிய டெட்டி கரடியால் குறிக்கப்படுகிறது. இருப்பினும், இந்த புதிய ஆசீர்வாதங்களைப் பெறுவதற்கு முன்பு ஒருவர் முதலில் தங்கள் பற்றுதல்களை விட்டுவிட வேண்டும் என்பதை கதை வலியுறுத்துகிறது. இந்த மாற்றத்தின் போது நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. வெற்றுக்கைகள் இறுதியில் புதிய வாய்ப்புகள் மற்றும் கனவுகளுக்கான பாதைகளின் வருகைக்கு வழிவகுக்கும்.
இந்த கதை, வழங்கப்பட்ட கருப்பொருள்களுடன் ஆழமான ஈடுபாட்டை ஊக்குவிப்பதன் மூலமும், வாசகர்களை ஒரு மின் புத்தக பதிப்பு மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை வளர்ப்பதில் கவனம் செலுத்தும் ஒரு மாஸ்டர் கிளாஸ் மூலம் மேலும் ஆராய ஊக்குவிப்பதன் மூலமும் முடிகிறது. இந்த பயணத்தின் சாராம்சம் பழைய சுயத்திலிருந்து புதிய சுயமாக பரிணமிப்பதாகும். இது ஆரோக்கியத்தையும் நிறைவான உறவுகளையும் உள்ளடக்கியது. இந்த மாற்றத்தை நன்மை பயக்கும் தன்மை கொண்டதாக மட்டுமல்லாமல், ஒருவரின் திறனை உணர அவசியமானதாகவும் வடிவமைக்கிறது.